எலும்பு பலமாகிறதுக்கு, வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு, ஸ்டோன் ப்ராப்ளம் சரியாகிறதுக்கு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் க்யூர் ஆகிறதுக்கு, கண் பார்வை வந்து நல்லா தெரியறதுக்கு வந்து பீன்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பீன்ஸ் வச்சு சூப்பரான பீன்ஸ் பருப்பு உசிலி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlog. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. பீன்ஸை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நான் 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே உருண்டை பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நறுக்கின பீன்ஸை ஒரு இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையுமே வேக வைக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த பருப்பு உருண்டை பீன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு 10 to 15 minutes வரைக்கும் நல்லா வந்து வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறமா இந்த பருப்பு உருண்டையை மட்டும் நல்லா உதுத்து வச்சுக்கோங்க ஆறுனதுக்கப்புறமா. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 வரமிளகாய் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து வேக வச்சிருக்கிற பீன்ஸ் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து ஏற்கனவே நம்ம பருப்பு உருண்டையில் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 மினிட்ஸ் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பருப்பு உருண்டையை நம்ம உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து வந்து நல்லா வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து பீன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்து கூட செய்யலாம். நான் என்கிட்ட இருந்ததை மட்டும்தான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி இதில் வந்து கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1 மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பீன்ஸ் பருப்பு உசிலி தயாராகிடுச்சு. எப்போதுமே பீன்ஸை ஒரே பொரியல் மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த பீன்ஸ் பருப்பு உசிலியை செஞ்சு பாருங்கள். பீன்ஸ் வந்து எலும்பு நல்லா பலமாக்கிறதுக்கும், வயிற்றுல எதுவும் பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், ஸ்டோன் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணுறதுக்கும், வாயு தொந்தரவு இருந்துச்சுன்னா அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கும், கண் பார்வை நல்லா தெரியறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.